ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, ரொம்ப நாள் ஆச்சு உங்கள்கிட்ட பேசி. சிறகடிக்க ஆசை அப்டேட்ஸ்லாம் கொடுத்து எனக்குமே ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ கொஞ்சம் ஆஃபீஸ் ஒர்க்ஸ்னால என்னால் கண்டினியூஸாக அப்டேட் கொடுக்க முடியல. பட் இதுக்கப்புறம் வீக்கெண்ட் தானே, ஸோ இதுக்கப்புறம் நிறைய அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ பாஸ்ட் ஒரு 3 டேஸாகவே வந்து சிறகடிக்க ஆசை எபிசோட் வந்து ரொம்ப ஃபயராக போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பொங்கல் செலிப்ரேஷன் எபிசோட்ஸ் வந்து ரொம்பவே அழகாக ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு சொல்வேன். ஏன்னா அந்த முன்னாடி கொஞ்சம் சீன்ஸ் வந்துச்சு இல்லையா, அதாவது பொங்கலுக்கு முன்னாடியே வந்து ஷூட் போச்சு கொஞ்சம் வில்லேஜ் ட்ராக்கு. ஸோ அந்த எபிசோட்ஸ்லாம் தான் முன்னாடி டெலிகாஸ்ட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு சென்னையில் கொஞ்சம் ஷூட் போய் அதுதான் வந்து நடுவில், அதாவது பொங்கல் செலிப்ரேஷன் முன்னாடி வந்து இன்சர்ட் பண்ணியிருக்காங்க அந்த 1 ஹவருக்கு முன்னாடி. ஸோ அதுக்கப்புறமா கொஞ்சம் எபிசோட்ஸ் இப்போ வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் தான் இப்போ வந்து ரீசெண்டாக டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நானுமே ரொம்ப கன்ஃபியூஷனில் இருந்தேன். என்ன அப்படின்னா மீனாவுடைய அந்த கடை திறப்பாக இருக்கட்டும், மனோஜுடைய ட்ரூத் ரிவீலாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் தானே எடுத்தாங்க, அது வந்து எப்படி சிங்க் பண்ண போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் இப்போ வந்துட்டு இருக்கிற எபிசோட்ஸ் இப்போ பாஸ்ட் 2 டேஸாக ஸோ அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வந்து ரிவீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து கிளியராக வந்து மேனேஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. அதை தொடர்ந்து எபிசோட்ஸ் பற்றி பேசணும் அப்படின்னா ரொம்பவே ஃபன்னாக அழகாக வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்கன்னு சொல்வேன். ஏன்னா ஒரு சீரியலில் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கதையை நகர்த்தணும், அதே சைடு வந்து ஃபன்னாக இருக்கணும், அதே சைடு வந்து லவ் ட்ராக் இருக்கணும். ஸோ இது எல்லாத்தையுமே ஈக்குவலாக வந்து பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்வேன். அதே போல் கதை நகர்வுகளுமே ரொம்ப வேகமாக இருக்கணும், அதுவுமே ரொம்பவே முக்கியம். ஸோ ஒரு பக்கம் ரோஹிணி ட்ரூத் ரிவீல்கான எல்லா ஒரு பிளாட்ஃபார்ம் செட்டுமே செட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல் வந்து எவ்வளோ ஃபன்னாக கொண்டு போக முடியும், கொஞ்சம் டைம் சீரியஸாக கொண்டு போகணும், அதே போல் ஒவ்வொரு கேரக்டருமே அதில் வந்து மாறாமல் இருக்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்து ரொம்ப அழகாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்வேன். ஸோ அதில் வந்துட்டு முக்கியமாக விஜயம்மா, அப்புறம் வந்துட்டு அந்த வசீகரன் கேரக்டர் பண்ணுற ஜெயமணி சார். ஸோ இவங்க ரெண்டு பேருடைய பெர்ஃபார்மன்ஸுமே இப்போ பாஸ்ட் 2 டேஸாக வந்துட்டு ரொம்பவே அட்ராக்டிவ்னு சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப அழகாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க ஒவ்வொரு இடமுமே. ஸோ கிடைக்கிற இடம்லாம் ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சீனியர் ஆர்டிஸ்ட் தான். ஸோ இதை தொடர்ந்து எல்லாருமே அவங்களோட ரோல் வந்து பர்ஃபெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஒரு சின்ன குறை என்ன அப்படின்னா பாட்டியுடைய அந்த வாய்ஸ் வந்து சேஞ்ச் ஆனது. ஸோ முக்கியமான ட்ராக்ல வந்து அவங்களுடைய வாய்ஸ் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ ஹோப் அவங்க வந்து கொஞ்சம் சீக்கிரம் சரியாகி வரணும். ஸோ சீக்கிரமாக அவங்களுடைய வாய்ஸ் வந்து எபிசோட்ஸில் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ தொடர்ந்து வில்லேஜ் ட்ராக்கோடைய ஷூட்டிங் தான் போயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு முத்து மீனாவுடைய அவங்க ரெண்டு பேருடைய ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர்ஸ் பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே இன்னும் எபிசோட்ஸில் வரல. ஸோ நம்மளுடைய பொங்கல் செலிப்ரேஷன் இந்த வாரம் முடிஞ்சு இந்த 2 டேஸில் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து அந்த வில்லேஜில் இருக்கிற மிச்ச சீன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அந்த பைக் சீன்ஸு, அதே போல் அந்த குளத்துல இருக்கிற ஷூட்டு, ஸோ இது எல்லாமே வரும், அப்கமிங்கில் இருக்கு வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ இதெல்லாம் தொடர்ந்து ரோஹிணியுடைய ஒரு கதை பக்கம் ஒரு பக்கம் நகர்ந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மாமா கேரக்டர் வந்து ஒரு ஃபன்னாக கொண்டு வந்த விஷயம், டீமுடைய அந்த தாட் ப்ராசஸ் ரொம்பவே பெரிய விஷயம். அதில் ஆக்ட் பண்ணுற ஒரு கேரக்டர் ஜெயமணி சார், அவருடைய ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் இன்னும் ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அவர் வந்துட்டு அந்த கேரக்டர் வந்துட்டு நடிக்கிற மாதிரி நடிக்கணும் அப்படிங்கிறது அந்த கேரக்டர். ஏன்னா ஆர்டிஸ்ட் நம்ம இங்கேருந்து பார்க்குறோம், இந்த கேமராக்கு அவர் வந்து நடிக்கணும், அதே போல் அந்த கதைக்குள்ளேயும் அவர் நடிக்கணும். ஸோ ரெண்டுத்தையும் அவர் பேலன்ஸ் பண்ணி கொண்டு வராரு ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே ஒரு அழகான விஷயம். அவரோட வாய்ஸ், ஓன் டப்பிங்கு, ஸோ நேரம் பார்க்க நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஸோ இன்றைக்கி அவருடைய கேரக்டர்ஸ்லாம் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அந்த கத்திரிக்காய் அந்த காய் வெட்டுறது, அது வந்து ஒரு அந்த கறிக்கடையை மீன் பண்ணி அது ஒரு ஃபன்னாக கொண்டு போகிறது, ஈவன் அந்த வந்து ஃபன்னாகவும் கொண்டு போகணும், ட்ரூத்து ரிவீல் ஆகக்கூடாது, அந்த கதையை அழகாக நகர்த்தி கொண்டு போகிறாங்க. அது ரொம்பவே பார்க்க அழகாக இருக்குது அப்படின்னு தான் சொல்வேன். அதே போல் வந்துட்டு இந்த நிறைய அந்த கேமரா ஒர்க்ஸுங்க, கேமராமேன் ஒர்க் இன்னி கூட ஒரு சீன் இருக்கும். அவர் வந்துட்டு கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரோகிணி வந்துட்டு அவங்களை வந்து நான் சுடுதண்ணி வச்சிருக்கேன் உள்ளே கூட்டிகிட்டு போனதுக்கு அப்புறமா இவங்க எல்லாரும் சந்தேகப்படுற மாதிரி வந்து ஒரு ஷாட் வச்சிருப்பாங்க. அதாவது ஒரு சிங்கிள் ஷாட்டில் வந்து வச்சிருப்பாங்க. நிறைய ட்ரோன் ஷாட் வந்து இப்போ யூஸ் பண்ணுறாங்க. இன்றைக்குமே வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. மீனால ஸ்டார்ட் பண்ணி ஹோல் ஃபேமிலியுமே காமிச்சு விஜயா மாட்டை வந்து முடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த லாஸ்ட் சீன் செமையாக இருக்கும். நிறைய கேமரா ஷாட்ஸ் வந்து ட்ரோன் ஷாட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அந்த ட்ரோன் வந்து சிங்கிள் ஷாட் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே காம்ப்ளிகேட்டடான விஷயம். ஏன்னா ஆல் ஆர்டிஸ்ட் இருக்கிற இடத்துல தான் வந்து அவங்க அதை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ எல்லாருடைய ஆக்டிங்குமே கரெக்டாக இருக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆனாலுமே அடுத்தடுத்த ரீடெக்ஸ் போயிட்டே இருக்கும். ஸோ அதையுமே அவங்க பர்ஃபெக்டாக மேட்ச் பண்ணி எத்தனை ரீடெக்ஸ் போனாலும் பரவாயில்ல, அதுக்கான சீனியர் ஆர்டிஸ்ட்டு, ஸோ கரெக்டாக ஆர்டிஸ்ட் ஒர்க் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய ப்ரெஷர் இருந்தாலுமே இவங்க வந்து ஈவெண்ட்டும் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. அதே போல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் மியூசிக்கு. ஸோ மியூசிக்லேருந்து நம்ம சார்பாக வந்து நிறைய கோரிக்கைகள்லாம் வச்சிருந்தோம். பட் இப்போ பாஸ்ட் 2 டேஸாக அதுவுமே ரெக்டிஃபை ஆயிருச்சு. முத்து மீனாவுடைய லவ் சீன்ஸில் வந்து நிறைய அந்த பிஜிஎம் ஒர்க் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுவுமே வந்து பாராட்டுக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். அதே போல் எம்எம் ஃபேன்ஸ்க்குமே வஞ்சம் வைக்காம கொஞ்சம் கொஞ்சம் அதாவது லவ் ட்ராக்ஸ் வந்து மூவ் கொடுத்து மூவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ எப்பயுமே நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் லவ் சீன்ஸ் வந்து ஒரு பேர் வந்து அதிகமாக மூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபியூச்சரில் கண்டிப்பாக ஸ்டோரி இருக்காது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ லெஸ்ஸாக லவ் சீன்ஸ் மூவ் பண்ணி ட்ராக்ஸ் நீங்கள் கொடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். ட்ராக்ஸ் வச்சு மூவ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கூட லவ் சீன்ஸ் வரலையேன்னு தெரிஞ்சுக்காது. ஸோ அதை வந்து டீம் கான்சென்ட்ரேட் பண்ணணும். இன்னுமே எம்எம் சீன்ஸ் வந்து நிறைய கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ ஹோப் சென்னை ட்ராக்ல வந்து அதை கண்டினியூ பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை வச்சிருக்கேன். ஸோ நானுமே அதான் டீம்கிட்ட சொல்லியிருக்கேன், வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதே போல் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் பேச வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம பிரியா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு மலையாளம்ல ஒரு சீரியல் பண்ணுறாங்க, நம்ம சிறகடிக்க ஆசையுடைய ரீமேக் வெர்ஷன் அப்படின்னு தெரியும். அதில் வந்து ரீசெண்டாக அவங்க வந்து ஒரு போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அவங்களுடைய ஹீரோ இருக்கார் இல்லையா, ஸோ அவர் கூட வந்துட்டு ஒரு ரீல் ஒன்று பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து வெற்றி வசந்த் கூட பண்ண மாட்டேங்கிறீங்க, முத்து கூட எதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க, என்னால் முத்து வந்து அவங்க அவராக இருக்கிறத அக்செப்ட் பண்ணிக்க முடியல, நீங்கள் வந்து அவர் கூட ரீல்ஸ் பண்ணுறது என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல அப்படின்ற நிறைய வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பார்க்க முடியுது. அதாவது என்ன சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தவங்க கூட ரீல்ஸ் பண்ணுறதும் பண்ணாததும் அவங்களுடைய ஓன் விருப்பங்கள். ஏன்னா இது வந்து ஒரு புதிய சீரியல், ஸோ அவங்க வந்து ப்ரொமோஷன் தேவை. ஸோ சேனல் சைட்லேருந்து சொல்லுவாங்க, எல்லா புதிய சீரியலுக்குமே நிறைய ரீல்ஸ் வீடியோஸ் வரும் ஸ்டார்டிங்கில், அதுக்கப்புறம் போக போக வராது. அது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். பட் இதையெல்லாம் வந்துட்டு போய் நீங்கள் டேரெக்டாக திணிக்கும் போது அங்கே இருக்க பர்டிகுலர் ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்போ அந்த ஹீரோக்குமே ஒரு ஹோப் இல்லாமல் போயிடும், என்ன இப்பெல்லாம் ஆடியன்ஸ் இப்போ ஒரு நெகட்டிவ் கமெண்ட் வருது நம்ம மேலே அப்படின்ற ஒரு வருத்தங்கள் இருக்கும். ஸோ அதையெல்லாம் தெரிவிக்க வேண்டாமே அப்படிங்கிறதான். ஏன்னா அவங்களுடைய வந்து அவங்களுடைய பர்சனல் லைஃப். ஸோ இங்கேயுமே வெற்றி வசந்த் கூட இன்னுமே அவங்க ரீல்ஸ் பண்ணி போடணுமா போடக்கூடாதாங்கிறது அவங்க ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ண விஷயமே தவிர, நம்ம ஒரு ஃபேன்ஸாக என்ன இருக்கணும், அவங்க பண்ணுறதை மட்டும்தான் நம்ம ரசிக்கணுமே தவிர அவங்கள போயிட்டு நம்ம வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. ஒரு பேடான ஒரு அபியூசிவான வேர்ட்ஸில் வந்து திட்டவே கூடாது. முக்கியமாக இப்போ ஸ்டார்டிங்லேயே சிறகடிக்க ஆசையில் வந்து டீம் சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி நிறைய ரீல்ஸ் அண்ட் வீடியோஸ் போடுங்க, அப்போ தான் வந்து பேர் ஹிட் ஆகும், ப்ரமோஷனாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால மேபி அவங்க பண்ணியிருக்கலாம். இப்போ வந்துட்டு அவங்க பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா அவங்க சீரியல் வந்து நல்லா ரீச் ஆயிடுச்சு. அதே போல் வந்துட்டு பிரியாவாக இருக்கட்டும், ஸோ அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது, அவங்களுமே லவ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அவங்களுக்கும் ஒரு பேர் இருக்காங்க. ஸோ இவங்க வெற்றி வசந்துக்கும் ஒரு லைஃப் இருக்குது. ஸோ இவங்க வந்து ஸ்டில் வந்து கண்டினியூ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஃபியூச்சர் அவங்களுக்கு கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும். தோ இப்போ எல்லாருக்கும் இருக்கிற எல்லா ஆர்டிஸ்ட்டுமே எல்லா சீரியல்ஸுமே வந்து பேர் பண்ணுறாங்களா இல்லையான்னு கேட்டால் பண்ணுறது இல்லைங்க. நிறைய சீரியல்ஸ் வந்து இப்போ எம்கேலாம் நான் எப்போவோ ஆச்சு அவங்க ரெண்டு பேரும் பண்ணுறோம் எப்போ ஆச்சுலாம் கிடையாது, அவங்க பண்ணதே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன் எம்கே சீரியல்லாம். ஸோ ஏகேவும் அப்படி தான். இந்த மாதிரி நிறைய சீரியல்ஸ் வந்து பேர்லாம் அவ்வளோ சீக்கிரம் பிக்சர்ஸோ இல்லை ரீல்ஸோ வந்து ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ எம்எம் ஃபேன்ஸ்க்கு வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எம்எம்னா எங்கன்னா ஸ்க்ரீனில் மட்டும்தாங்க, நீங்கள் ஸ்க்ரீன் மட்டும் பார்த்து ஜஸ்ட் என்ஜாய் பண்ணிக்க வேண்டியதான். எபிசோட்ஸ் வருதா நம்ம பார்த்துக்க வேண்டியதான். பட் அவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் போயிட்டு நீங்கள் இதை பண்ணுங்க, ஏன்னா ஆஃப் ஸ்க்ரீன் பண்ணுறது வந்துட்டு பர்சனல் லைஃப்பில் கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும். ஆன் ஸ்க்ரீனே வந்து நிறைய பேருக்கு பர்சனல் லைஃப்பில் வந்து அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லும்போது ஆஃப் ஸ்க்ரீனில் நிறைய இஷ்யூஸ் வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கும் பர்சனல் லைஃப்பில். ஸோ அதையெல்லாம் ஆடியன்ஸ் வந்து நம்ம தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு மூவ் ஆன் பண்ணணும். தோ அவங்க போட்டாங்கன்னா பிரச்சனையே இல்லை, நம்ம பார்த்து ரெஸ்ட் எடுத்து போயிடலாம். பட் போடலை அப்படின்னு சொல்லும்போது நம்ம அவங்கள போய் ஃபோர்ஸ் பண்ணி திணிக்கக்கூடாது. அது வந்து அவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் கண்டிப்பாக பெரிய எஃபெக்ட் வந்து பண்ணும். ஸோ அது வந்து தயவு செஞ்சு உங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட்டாகவே வச்சு கேட்டுக்கிறேன், சரிங்களா? ஸோ நம்ம ஒரு ஆர்டிஸ்ட் நம்ம வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறோம், அவங்க வந்து ஒரு ஃபேனாக இருக்கும் அப்படின்னா அவங்க பண்ணுறதை நம்ம ரசிக்கணுமே தவிர மற்ற ஆர்டிஸ்ட்டை போய் நம்ம குறை சொல்கிறதோ அவங்கள போயிட்டு மட்டம் தடுத்தி பேசுகிறதோ அபியூசிவாக பேசுகிறதோ வந்து இருக்கவே கூடாது. ஸோ ரீசெண்டாக வந்துட்டு நம்ம ஸ்ருதி கேரக்டர் பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு வந்து நிறைய சீன்ஸ் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன இந்த சீரியல் வந்து ஹீரோ ஹீரோயினா ஏன் அவங்க அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றின ஒரு தப்பான கமெண்ட்ஸுமே நான் நிறைய இடங்களை பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவங்களாம் இதில் என்ன பண்ண முடியும்? ஒரு ஸ்டோரி வந்து மூவ் ஆகுது, ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நடிச்சு கொடுக்குறாங்க, ஒரு சீரியலில் எல்லாருமே ரொம்பவே முக்கியம் தான். மெயின் லீட்ஸ்க்கு ஈஸியாக வந்து ரீச் கிடைச்சிடும். பட் அங்கே இருக்கிற ஒரு சைட் கேரக்டர்ஸ்க்குலாம் இந்த மாதிரி ஸ்கோப் வந்து அதில் ஸ்கோர் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் வந்து டேர்ன் ஆகும். ஸோ வந்து நம்ம சிறகடிக்க ஆசை டீமில் எல்லாருமே வளர்றாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம சந்தோஷம் தான் படணுமே தவிர ஒரு ஆர்டிஸ்ட் வளரணும் அப்படிங்கிறதுக்காக இன்னொரு ஆர்டிஸ்ட்டை போய் குறை சொல்கிறது, அவங்கள மட்டம் தடுத்து பேசுறது, அபியூசிவாக பேசுறது, இதெல்லாம் வந்து பண்ணிக்க கூடாது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கனிவான வேண்டுகோள் அப்படின்னு தான் நானுமே சொல்லுவேன். ஸோ உங்களோட தாட்ஸ் நான் தப்பாக சொல்கிறேன்னா மன்னிச்சுக்கோங்க. உங்களோட தாட்ஸ் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானுமே ரெக்டிஃபை பண்ணுறேன், உங்களுக்கான கிளாரிஃபிகேஷனுமே கொடுக்குறேன். ஸோ ஹோப் வந்துட்டு இப்போ எப்படின்னா சைட் கேரக்டர்ஸ் வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு தான் உங்களுடைய கேரக்டர் இருக்கும், அதுக்கப்புறம் மறைஞ்சு போயிடும். இப்போ சுதாகர் கேரக்டரமா இருக்கட்டும், ஸ்டார்டிங்கில் நல்ல ஒரு பவர்ஃபுல்லாக இருந்துச்சு, பட் இப்போ அப்படியே மறைஞ்சு போச்சு. அதே போல் ஸ்ருதியோட அப்பா அம்மா கேரக்டராக இருக்கட்டும், அப்படியே மறைஞ்சு போச்சு. ஸோ அதே போல் இந்த சைட் ட்ராக்ஸுமே கொஞ்ச நாள் மறைஞ்சிரும். சீரியல் வந்து த்ரூ அவுட்டாக மூவ் பண்ணி கொண்டு போகிறது யாருன்னா ஹீரோ ஹீரோயின்ஸ் தான். அது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இன்றைக்கி ஸ்கோப் இல்லைனாலும் என்னைக்காச்சும் ஸ்கோப் வரும். அதுக்காக நம்ம வெயிட் பண்ணி நம்ம பார்த்துக்கலாமே தவிர ஒரு ஃபேனாக அடுத்தவங்களை போய் நம்ம அபியூசிவாக திட்டவே கூடாது. ஸோ அது வந்து என்றைக்குமே பண்ணாதீங்க, என்னுடைய பெரிய ரிக்வெஸ்ட். ஸோ இதுதான் இப்போதைக்கு நான் பேச வேண்டிய முக்கியமான ஒரு விஷயமா நினச்சது அப்படின்னு நான் நினச்சது. பட் எபிசோட்ஸ் வந்து என்ஜாய் பண்ணுங்க. ஏதாச்சும் கமெண்ட் வருது, நீங்கள் ஏதாச்சும் திருத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த சீரியலில் இதெல்லாம் மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். டீம் பார்ப்பாங்க, நானுமே பார்க்குறேன், நானுமே டீம்கிட்ட கமெண்ட் பண்ணுறேன், ரெக்கமெண்ட் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ ஓகே, thanks for வாட்சிங். இந்த வீடியோ பார்த்ததுக்கு உங்களோட கமெண்ட்ஸ் வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, அப்போ தான் உங்களுக்குமே ஒரு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கிடைக்கும். ஸோ thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.